காமராஜர் வழியில மூணு வருஷமா சிறப்பா வந்து பத்தாவது பன்னெண்டாவது படிச்சவங்க எல்லாத்துக்குமே விருது வழங்கிக்கிட்டே இருக்காரு. அதுவும் குறிப்பா அந்த பத்தாவது பன்னெண்டாவது பிள்ளைகளுக்கு ஏன் வந்து அவங்களுக்கு விருது வழங்கிட்டு இந்த போதை அந்த பாதை வேண்டான்னு ஏன் சொல்றாங்கன்னா, அந்த டீனேஜுங்கிற வந்து ரெண்டும் கட்டம் வயசு. பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள்கிட்ட சொன்னாங்கன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒரு ஆசிரியர் வந்து சொன்னாங்கன்னா பிள்ளைங்களை அதை ஏத்துக்க மாட்டாங்க. நீ என்ன சொல்றது, என் ஃப்ரெண்ட் இருக்கான் அப்படின்னு போயிடுவாங்க. நம்ம உச்சம் பெற்ற தளபதி ஐயா வந்து என்ன சொல்றாரு, இந்த வயசுல பிள்ளைங்களுக்கு இந்த விஷயத்த சொன்னாங்கன்னா அவங்க மனசுல அது பதிஞ்சு அதன் மூலமா அந்த போதைங்கிற பாதையை வேரோட அழிச்சிடலாம். கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நம்மளோட நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், இளைய சமுதாயம் நல்லா இருக்கணும், குறிப்பா போதைங்கிற பாதையை வேரோட அழிக்கணும். நீட்டு நோட்டு வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகம் எங்க தளபதி விஜய் அண்ணனுக்கு தான். நம்ம அதுக்காக ஒன்னே ஒண்ணு, ஜனநாயக கடமையை கரெக்டா பயன்படுத்தணும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து எங்க இளைய காமராஜர் ஐயா நிரந்தர முதல்வராக வரணும்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன் நானு.